Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் பொட்டுக்கடலை வச்சு நல்லா சூப்பரான ஒரு evening snacks recipe ரொம்பவே புதுசாக இருக்கும். புதுசாக ஏதாவது snacks ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக அதை செஞ்சு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு இரநூத்தம்பது எம்எல் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். நான் நல்லா அரிசி வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த தண்ணியில் நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இந்த வடிகட்ட அரிசியை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே ஒரு கப் அரிசிக்கு ஒரே ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கெட்டியாக அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச அந்த பேஸ்ட் வந்துட்டு நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூட சேர்க்குறது ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். கூடவே வந்து ஒரு கப் அளவுக்கு நல்ல கெட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கணும். தேங்காய் பால் ஒரு கப்பு முழுசும் தேவைப்படாது. நீங்கள் எடுத்துருக்கிற அரிசிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன தேவைப்படும். ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இட்லி மாவு மாதிரி இருக்கணும். அதோட கொஞ்சம் லூஸாக கூட இருந்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்து கலந்துக்கோங்க. தேங்காய் பால் மட்டும் நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது நல்லா வந்து கலந்தாச்சு. மாவு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். இது கூட வந்து எந்த கப்பில் நீங்கள் அரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு தேவையான மாவு ரெடி. இதை அப்படியே நம்ம சுட்டு எடுக்கலாம். நான் ஊற வைக்கணும்னு தேவையில்லை. இதுக்காக ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் சிம்மில் வச்சுட்டு இந்த மாவை கரண்டியில் எடுத்து இந்த மாதிரி அடியில் பரவலாக போட்டுக்கோங்க. ஒரே மாதிரி போட்டுறாமல் இந்த மாதிரி கொஞ்சம் பரவலாக இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக வேகும். ரொம்ப அதிகமாக ஒரே பேட்சாக சேர்த்துடாமல் ரெண்டு மூணு பேட்சாக போட்டுக்கலாம். முதல்ல ஒரு அஞ்சு இல்லை ஆறு அந்த மாதிரி போட்டுக்கலாம். நீங்கள் ரொம்ப பெரிய பேனாக எடுத்தீங்கன்னா வேணால் ஒரே பேட்சாக போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஆறு சேர்த்துருக்கேன். ஒரு சைடு நல்லா வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வெளியில் நல்லா கிறிஸ்பியாக வரும். நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு பேட்சை வே வெந்து வர்றதுக்கு வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் கூட டைம் ஆகும். நல்ல ஒரு மூணு நாலு நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா வெந்து கலர் மாதிரி வந்திருக்கு. இப்போ இதை நான் வெளியில் எடுத்துடுறேன். இதே மாதிரி வந்து ஒவ்வொரு பேட்சாக போட்டு சுட்டுக்கலாம். ஒரு பேட்சை எடுத்துகிட்டு ரெண்டாவது பேட்ச் போடும்போது நம்ம எண்ணெய் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்ததுனால சுத்தமாக சூடே இருக்காது. அப்படியே நீங்கள் சேர்த்திங்கன்னா சரியாக வராது. அதனால் திரும்பவும் நல்லா கொஞ்சம் எண்ணெயை ஹீட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மாவு இதே மாதிரி கரண்டியில் எடுத்து பரவலாக சேர்த்துக்கோங்க. சரியாக வரும். அதிகமாக உங்களுக்கு எண்ணெயும் குடிக்காது. உள்ள சேர்த்தோடனே திருப்பி போட வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் விட்டுட்டு ஒரு சைடு நல்லா வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு பேட்சாக போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.